நீதிகள் கிடைக்காம இருக்கும்போது எங்களுக்கு இந்த நாட்டுல, இந்த தேசத்துல, மண்ணில் வாழ்றதுக்கு உங்களுக்கெல்லாம் விருப்பமா இருக்கா?
இல்லை, உண்மையிலேயே விருப்பம் இல்லை. ஏனென்று சொன்னால் சம உரிமை வந்து கட்டாயம் கிடைக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏற்கனவே வந்து துன்பத்தை அனுபவிச்சிருக்கிற
குடும்பம் குடும்பமாக இங்கே எலும்பு கூடுகளாக கிடக்கிறது. பாடசாலைக்கு போன பிள்ளைகள் பாதி, சந்தைக்கு போன தகப்பன் பாதி, சலூனுக்கு போனவர் பாதி, இப்படியான ஏகப்பட்ட சடலங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இலங்கை அரசிடம் நீதியை எதிர்பார்த்து களைத்து போய்விட்டோம். இலங்கை அரசாங்கம் வாயை மூடிக்கொண்டு தான் இருக்கிறது.
உயிரோடு இருக்கும்போதே மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சாலோ இல்லாட்டி கொலை செஞ்சுட்டு உள்ளுக்கு போட்டாலோ எவ்வளவு வேதனையா இருக்கு, எங்களால தாங்க முடியாது தானே. தங்கச்சிட்ட பெயர்?
ஷானுகா கிருபாகரன்.
இப்ப இந்த மனித புதைகுழி சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து கடந்த காலத்தில் எங்களை மாதிரி ஒரு சிறுவர் பராயத்திலையும் மற்றது வந்து ஒரு இளம் சமூகத்திலையும் இருக்கும்போது அவர்கள் வந்து இராணுவத்தினரால் வந்து கற்பழிக்கப்பட்டு புதைக்கப்பட்டார்கள் என்றும், மற்றும் பெரும்பான்மையான மக்கள் வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டுகளுமே இல்லாமல் புதைக்கப்பட்டதாகவும் தான் எங்களுடைய வயது பருவத்தில் நாங்கள் கேள்விப்பட்டது ஒன்றாக இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இந்த அகழ்வாராய்ச்சிகளின் போது எடுக்கப்பட்ட தரவுகள் மற்றது செய்திகளை வைத்து பார்க்கும்போது அது உண்மையானது என்பதும் புலப்படுகிறது. குறிப்பாக இராணுவ காலப்பகுதியில் வந்து, அதாவது விடுதலை புலிகள் காலப்பகுதியில் வந்து ஏற்பட்ட இதால் கிருசாந்தி கொலையாக இருக்கட்டும், மற்றது தொடர்ந்து வந்த மனித புதைகளுடைய எச்சங்களை வைத்து அடையாளம் காணப்படும் போது கூட அது கற்பழிக்கப்பட்டு அவர்கள் வந்து புதைக்கப்பட்டதாகத்தான் செய்தி தரவுகளின்படியும் நாம் அறிந்து கொண்டதன்படியும் இருக்கின்றது.
இப்போ உங்களை மாதிரிக்கு என்னைய மாதிரி எங்களோட ஒரு சின்ன வயசுல இருக்கிற எங்களோட சொந்தங்கள் தான். இப்போ எங்களை வந்து ஒரு கொன்று ஒரு ஒரு எங்களை வந்து ஒரு உயிரோடு இருக்கும்போதே மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சாலோ இல்லாட்டி கொலை செஞ்சுட்டு உள்ளுக்கு போட்டாலோ எவ்வளவு வேதனையா இருக்கு, எங்களால தாங்க முடியாது தானே. அப்போ உங்களை மாதிரிக்கு எங்களோட சொந்தங்களெல்லாம் இப்படி இவங்க செஞ்சிருக்காங்கன்னு போது இது உங்களுக்கு வேதனையா இல்லையே? இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, உண்மையிலேயே மனித இப்போ சிங்களவராக இருக்கட்டும் தமிழராக இருக்கட்டும் மனித உயிர் வந்து ஒரே மதிப்பிற்குரிய ஒன்றாக காணப்படுகிறது. உண்மையிலேயே எங்களுக்கு கவலை என்னென்னு சொன்னால் உயிரோட வந்து புதைக்கப்படும் போது அது வேதனை கொஞ்சம் அதிகம். இப்போ எங்களை பக்கத்துல இருந்து பார்க்குற உறவுகளாக இருக்கட்டும், அதை ஃபேஸ் பண்ணவர்களாக இருக்கட்டும், அது வந்து எங்களுக்கு இப்போவும் வந்து அது அவர்களுடைய வெறுப்பாக இல்லாவிட்டாலும் இப்படியான ஒரு சம்பவத்தை செய்தது வந்து தொடர்ந்து வர்ற சிங்கள தமிழ் மக்களுக்கான ஒரு எதிர்ப்பாகவே காணப்படுகிறது. இப்போ பல்கலைக்கழக வாழ்க்கையாகவும் இருக்கட்டும், இது தொடர்ந்தும் அது வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டு போகிறது. ஆனால் இது மாதிரியான இனிவருகால சந்ததியில் வந்து இரண்டு இனங்களுமே வந்து சகோதர இனங்களாக பயணிக்கப்பட வேண்டும் என்றதுதான் எங்கண்ட ஆசை. இனிய வர்றதுக்கு இந்த கொலைகள் வந்து தடுக்கப்பட வேண்டும் என்ற உண்மையிலேயுமே ஒரு உயிரோட ஒருவரை வந்து அந்த மரண வலியை கொடுக்கிறன்றது பாவப்பட்ட ஒரு செயலாக தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ இளைஞர்களா இப்போ நீங்களும் ஒரு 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 இளம் யுவதியா இருக்கிறனால கேட்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அகழ்வாராய்ச்சியிலேயே உறுதிப்படுத்தப்படுது. அப்ப ஒரு பெரிய நீதி இது போல பல சம்பவங்கள் காணாமலாக்கப்பட்டவங்க எவ்வளவோ விஷயங்கள் இருக்குங்கிற சொந்தங்களுக்கு. அப்ப இதுக்கு நீதி கிடைக்காம இருக்கும்போது இந்த தேசத்துல இந்த மண்ணில் நாங்களும் வந்து சும்மா வாழல, எல்லா பொருட்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த நாட்டுல வந்து இந்த அரசாங்கத்துக்கு நாங்க வரிப்பணம் செலுத்தி தான் நாங்க வாழ்றோம். அப்ப இது போல எங்களுக்கு நீதிகள் கிடைக்காம இருக்கும்போது எங்களுக்கு இந்த நாட்டுல இந்த தேசத்துல மண்ணில் வாழ்றதுக்கு உங்களுக்கெல்லாம் விருப்பமா இருக்கு?
இல்லை, உண்மையிலேயே விருப்பம் இல்லை. ஏனென்று சொன்னால் சம உரிமை வந்து கட்டாயம் கிடைக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏற்கனவே வந்து துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறோம். தொடர்ந்தும் வந்து இப்போ மற்ற மக்களுக்காக இருக்கட்டும், எங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து சட்டம் ஒரே காணப்படுகிறது. சர்வதேசம் வந்து அட்லீஸ்ட் இதை ஏற்றுக்கொண்டாவது ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை வந்து கட்டாயம் பெற்று தரணும். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே வந்து எந்த ஒரு சர்வதேசமும் வந்து எங்கண்ட இனத்துக்கான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்காததால தான் நாங்கள் இவ்வளவு வந்து துன்பத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்தும் வந்து ஒரு தமிழ் மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து சர்வதேசம் தான் ஒரு நீதியை தரணும். உண்மையிலேயே இளம் சமுதாயத்தினருக்கு வந்து புலம்பெயர் புத்திசாலிகள் இந்த புலம்பெயர் தன்மை கூட இப்படியான செயற்பாடுகளால தான் அவர்களுக்கு விருப்பம் இல்லாத தன்மையால தான் வெளிநாட்டுக்கு போகிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது.
நன்றி தங்கச்சி.
நன்றி.
இந்த மனித புதைகுழி வந்து எங்களுடைய சிறு பிள்ளைகள், நான் நினைக்கிறேன் 3-4 மாத குழந்தைகள் கூட எலும்புக்கூடாக கிடக்கிறது. குடும்பம் குடும்பமாக இங்கே எலும்புக்கூடுகளாக கிடக்கிறது. பாடசாலைக்கு போன பிள்ளைகள் பாதி, சந்தைக்கு போன தகப்பன் பாதி, சலூனுக்கு போனவர் பாதி, இப்படியான ஏகப்பட்ட சடலங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இலங்கை அரசிடம் நீதியை எதிர்பார்த்து களைத்து போய்விட்டோம். இலங்கை அரசாங்கம் வாயை மூடிக்கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே நாங்கள் சர்வதேசத்திடம் இதற்கான தீர்வை பெற்றுத்தர சொல்லி சர்வதேசத்திடமே விட்டிருக்கின்றோம். எங்களுக்கு உரிய ஒரு தரப்பிடம் இருந்து சரியான ஒரு தீர்வு ஒன்று கிடைக்க வேண்டும். எங்களுடைய மக்கள் வந்து எதிரே மக்கள் பலம் சேர்க்க வேண்டும். இன்னும் எங்களுக்கு அதிகமான மக்களுடைய பலம் தேவை. காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்திலிருந்து அரசியல்வாதிகளிலிருந்து இன்னும் எக்கச்சக்கமான பேருடைய ஆதரவை எதிர்பார்த்து நிற்கிறோம். ஏண்டா சர்வதேசமே எங்களுக்கு ஒரு முடிவை சொல்லு, எங்களுக்கு நீதி வேணும், சர்வதேச விசாரணை வேண்டும் எங்களுக்கு. இதில் மனித புதைக்குழி இப்படியே நிப்பாட்டக்கூடாது. நிதி பற்றாக்குறை என்று சொல்லி இதுக்கான தீர்வை இப்படியே விடாது. நிதி எங்கிருந்து எடுக்கிறீர்களோ எப்படி எடுக்கிறீர்களோ எங்களுக்கு தெரியாது. நீங்கள் இந்த செம்மணி படுகொலைக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு நிற்கிறோம்.
இப்ப இது யாரால நிகழ்த்தப்பட்டது? எந்த அரசாங்கம் இருந்த காலப்பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்கு?
அதை எனக்கு சரியாக சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் இதற்கான தீர்வை அரசாங்கம் அனுபவிக்கும். அவங்கள்ட்ட நிதி வளங்கள் நிறைய இருக்கின்றபடியால் அவங்களை இந்த அரசாங்கம் இதை ஏற்படுத்திச்சதோ என்று நாங்கள் இதில் பப்ளிக்காக சொல்ல முடியாது தானே. இருந்தாலும் எந்த அரசாங்கம் இதை செய்திச்சதோ அந்த அரசாங்கம் திக்கு கடவுளால் தண்டனை ஒன்று வழங்கப்படும் என்று நான் நினைக்கிறேன்.
இதுல கண்டெடுக்கப்பட்ட இந்த மனித எச்சங்கள் எல்லாமே ஒரு சின்ன சின்ன பாடசாலைக்கு போற பெண் பிள்ளைகள் என்று சொல்றாங்க. அப்படிதானா? இல்லாட்டி பெரியவங்களா? இல்லாட்டி இது ஒரு யுத்தத்தால் இறந்தவங்களா? இதனுடைய உண்மையான விளப்பம் என்ன?
யுத்தத்தால் இறந்த மாதிரியாக இது தென்படவில்லை. ஏனென்று சொன்னால் யுத்தத்தால் இறந்திருந்தால் ஒரு ஆடையாவது இருந்திருக்கும், ஒரு பட்டன், கடைசி ஆடையில் இருக்கிற ஒரு பட்டனாவது இருந்திருக்கும், தலைமுடி கூட இல்லை. இது உண்மையிலேயே ஒரு இனப்படுகொலை. இது யுத்தத்தால் வந்த வடுவல்ல, இது வலுக்கட்டாயமாக அவர்களை கற்பழித்திருக்கலாம், ஏதோ ஒரு விதங்களில் கொலை செய்திருக்கலாம். கொலை செய்துவிட்டு கொண்டு வந்து புதைக்கப்பட்டதாகத்தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இதுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற அரசாங்கத்தோட இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா, அப்புறம் இளம் குமரன் அண்ணா, இவங்கெல்லாம் வந்திருக்காங்களா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு மக்கள் உங்களை சந்திக்க வந்தாங்களா?
இல்லை, வரவில்லை.
வர இல்லை.
மக்கள் போராட்டம் தான் நடந்து கொண்டிருக்குது. ஒரு சில தமிழ் அரசியல் வாழ்க்கை வந்தார்கள். ஆனால் நீங்கள் பேர் குறிப்பிட்டவர்கள் இதுவரைக்கும் நான் இதில் நிற்கும் வரைக்கும் அவர்களை நான் காணவில்லை.
மக்களை நேசிக்கக்கூடியவங்க, மக்கள் வந்து ஒரு போராட்டம் மட்டும் முன்னெடுக்கிறாங்கடா, இதை வந்து அவங்க பார்க்க வரணும் தானே, ஏன் வர இல்லை? என்ன விஷயம் இது?
நான் நினைக்கிறேன் சில வேளைகளில் இந்த படுகொலைக்கு அவர்களும் இதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்கலாமோ தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் இதுவரைக்கும் வராததுக்கான காரணம் என்னவென்று எங்களுக்கும் புரியவில்லை. ஏன்டா மற்ற தரப்புகளே இந்த அரசியல்வாதிகள் தமிழ் தரப்புகள் எல்லாம் பொதுமக்களை வந்து போகிற இடங்களில் வீரியம் கதைக்கிறவர்கள் இன்னும் இதுவரைக்கும் வராதான காரணமும் எங்களுக்கு தெரியவில்லை. சம்பந்தப்பட்டிருக்கலாமோ என்று சந்தேகப்படக்கூடியவாறு இருக்கிறது.
நன்றி.
நன்றி.